திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி உசிலம்பட்டியில் விவசாய சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதானதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடைகளில் வெளிமாநிலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெய் விற்பதற்கு பதிலாக தமிழக விவசாயிகளிடமிருந்து தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளை இறக்குமதி செய்ய வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனை திமுக அரசு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது 66வது தேர்தல் வாக்குறுதியாக அளித்திருந்தது. ஆனால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. தற்போது தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருவதால் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் விவசாயிகளிடமிருந்து எண்ணெய்கள் வகைகள் இறக்குமதி செய்ய கோரியும் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரியும் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் அவர்களை கைது செய்தனர்.
போராட்டம் நடக்குதுவா? போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு. விலையில தேங்காய் எண்ணெயையும் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.